ஐயா உங்க ஸ்பீச்சை கேட்டாலே போதும் ஐயா, ஒரே கூஸ் பம்ப்ஸா இருக்கு ஐயா.
ஓ, பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
வா தலைவா வா தலைவா, நீ தான் தலைவா, அடுத்த முதலமைச்சர், வா தலைவா வா தலைவா.
வையிரு,
ஐயா பழனிசாமியா, நீங்க தமிழ்நாட்டுக்கு கொலசாமி ஐயா, கொலசாமி. நீங்க தான் அடுத்த முதலமைச்சர், நீங்க தான் ஐயா.
குடும்பத்தோட காலி பண்றேன், இருங்கடா, குடும்பத்தோட காலி பண்றேன்.
ஐயோ Ambulance வந்தால வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. நீங்க எப்பதான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆவீங்க, எப்பதான் தமிழ்நாட்டுக்கு விடுவு காலம் வரணும், தமிழக மக்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க ஐயா, காத்துட்டு இருக்காங்க.
இருங்கடா, விட்டு ஏத்துறேன்.
இவன் என்ன பிரச்சாரம் பண்ணும் போதுலாம் இந்த Ambulance வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு என்னன்னு நிறுத்தி கேட்டுருணும்.
என்ன ஆம்புலன்ஸ்க்கு இல்லாத மரியாதையே போயிடுச்சு. இருங்கடா, ஆளு காலி பண்றேன். டேய், நீ இன்னும் சாவலியா?
நான் சாவல, நானும் பாத்துட்டு இருக்கேன். எடப்பாடியார் வந்து சுற்றுப்பயணத்துல பிரச்சாரம் பண்ணும் போதும் இந்த Ambulance வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு அடிக்கடி. யார் நீங்க?
இப்ப வழியை மறிச்சு இதை கேட்கணுமா? உள்ள வந்து ஆம்புலன்ஸ்ல ஒரு உயிர் இருக்கு, இது கூட தெரியாதா உங்களுக்கு? அதுக்குதான் கூட்டம் நடத்துறீங்களா?
அதுதான் சரி, யார் அப்படி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க? நீங்க கதவை திறந்து காட்டுங்க, நாங்க பாத்துட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சு விடுறோம்.
அதெல்லாம் காட்ட முடியாதா? வழியை விட முடியுமா முடியாதா?
முடியாது, நாங்க பார்த்தாதான் விடுவோம்.
நாங்க யார எந்த ஆளுன்னு தெரியும்ல.
நீங்க யார வேணா இருங்க,
இப்ப யார் ஆட்சி நடக்குதுன்னு தெரியும்ல. வழியை விட முடியுமா முடியாது?
முடியாது.
சரி நான் போறேன், நீ விட்டா விட, உன்னை ஏத்திட்டு தான் போக முடியும்.
இல்ல இல்ல, நாமெல்லாம் உள்ள யார் இருக்காங்களோ அவங்கள பாத்துட்டுதான் உங்களுக்கு நான் விடுவேனே.
அதெல்லாம் காட்ட முடியாதுமா. எங்க எங்க கூட்டம் நடத்துறீங்க? ஏய் போடா, காட்ட முடியாதுமா.
நீ பாரு, நீ போ. இப்ப வந்து கதவு திறக்காங்க. நீ விடலன்னா நான் திறந்து பாக்குறேன். இன்னும் ஒண்ணுமே தெரியலையே.
உள்ள போய் பாருங்க தெரியும்.
ஏய் என்னடா இது, உள்ள உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, ரத்தம் வழியுது அப்படிலாம் சொன்னே, யாருமே இல்லையே, ஏமாத்திட்டு இருக்கியா? மக்களுக்கான சேவைக்காக தான் இந்த வண்டியை யூஸ் பண்றாங்க, அதை நீங்க தப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதை தப்பா யூஸ் பண்ணது மட்டும் இல்லாம மக்களுக்கு சேவை பண்றவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்களா? யார் உங்களுக்கு தைரியம் கொடுத்தது இதுக்கெல்லாம்?
நீங்க எதுவா இருந்தாலும் எங்க பாஸ தான் கேட்கணும்.
யார் உங்க பாஸ்?
செய்ய சொன்னாங்க, செய்யறோம்.
சரி, அவங்கதான் செய்ய சொன்னாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல, சிந்திக்க மாட்டீங்களா?
சோ இப்ப என்னதான் பண்ண சொல்ற? வழியை விட முடியுமா முடியாதா?
முடியாதுங்க, எப்படிங்க முடியும்? எங்க எடப்பாடியோட பிரச்சனை பிரச்சாரத்தை டிஸ்டர்ப் பண்றதை எப்படி நாங்க விட முடியும்?
சரி சரி சரி, அதான் தெரிஞ்சிருச்சு இல்ல உள்ள ஒண்ணும் இல்லைன்னு. இப்பயாவது Ambulance வழி விடுங்க, கூட்டத்தை கலைங்க.
ஆளே இல்ல பெல்லு. ஐயா நீ பேசு தலைவா, நீ பேசு தலைவா, உங்களை தடுக்கவே முடியாது, நீங்க தான் முதலமைச்சரே.
ஓ, மறுபடியும் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இப்ப என்ன பண்றேன்னு பாருங்க.
எவனா இந்த பவரை கட் பண்ணது? இதோ அவனோட வேலையாதான் இருக்கும். மக்களுக்கான தேவைக்காக தான் வந்து ஆம்புலன்ஸா யூஸ் பண்றோம். அப்படிப்பட்ட அந்த வண்டியை வந்து தவறா யூஸ் பண்ணிருக்காங்க. இதை யார் யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அது யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.